சிறப்பான ஒரு விருந்து ஒன்று செய்ய போகிறோன்னா முட்டை டிக்கா மசாலா.
இந்த ஒரு முட்டையே ஒரு டிக்கா லெவலுக்கு கொண்டு போய் சேர்க்க போகிறோம். இந்தியன் டிஷ் இது.
இந்த முட்டையை ஒவ்வொரு டைம் சாப்பிடும் போதுன்னா அந்த புகையோட இந்த ஃபீல் வந்து நல்லாவே தெரியுது. வணக்கம் கற்றது கையில் நேயர்களே.
வணக்கம் கற்றது கையில் நேயர்களே.
ஆனால் இன்னைக்கு ஒரு சிறப்பான ஒரு விருந்து ஒன்று செய்ய போகிறோண்ணா.
தினமும் சிறப்பு தானே?
சிறப்புக்கு சிறப்புண்ணா.
அப்படி என்ன சிறப்பு?
அது சேர்த்தி சொன்னால் ஒரு மாதிரியா இருக்கும், பிரித்து சொன்னால் ஒரு மாதிரியா இருக்கும். நான் சேர்த்தி சொல்கிறேன், அவர் பிரித்து சொல்லுவார்.
நீ
பிரிக்கிறது மட்டும்தான் நான் செய்வேன்,
சேர்த்து வைக்கிறது நான் செய்கிறேன்.
சேர்த்தா நான் பிரிச்சிருவேன்.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
நான் உங்க ரெண்டு பேரும் பிரிச்சிட போறேன், ஒழுங்கா சொல்லுங்க.
அண்டார்டிகா
ம், அண்டார்டிகாவா?
அண்டார்டிகா இல்லைங்க, அது எப்படி சேர்த்து சொல்கிறாரு பாருங்க, தெரியுதுங்களா?
இருக்கு இருக்கு சொல்கிற மாதிரி.
அதை நான் பிரித்து சொன்னால் அழகாக இருக்கும்.
ஓ, அண்டார்டிகாவா?
அண்டார்டிகா மசாலா,
ஓ, முட்டை டிக்கா.
சேர்த்து சொல்லி எவ்வளோ பிழையாக போச்சு பார்த்தீங்கல்ல?
ஆ, அதனால் பிரித்து சொல்லணுன்றி.
ஆமாம், நான் பிரித்து அழகாக அண்டா டிக்கா மசாலா,
அவ்வளோதான்.
அதாவது வந்து எக் டிக்கா மசாலா.
முட்டை டிக்கா மசாலா இல்லைண்ணா.
அது மட்டும் தானே?
இது வந்து இன்னைக்கு ஸ்பெஷலாக மக்களுக்கு வந்து ஒரு காணொலியாக, இன்னைக்கு சமையல் காணொலியாக மக்களுக்கு காட்டுறதுக்காக இந்த அண்டா டிக்கா மசாலா அது எடுத்துருக்கோண்ணா. இது போக ரோட்டோர உணவு கஷ்டப்படுற மக்கள் ஒரு 30 பேர், அவங்களுக்கு வந்து மதிய விருந்து கொடுக்க போகிறோம். அந்த மதிய விருந்தில் என்னென்ன கொடுக்குறோன்னு பார்த்தோம்னா, கோழிக்கறி பிரியாணி, அண்டா டிக்கா மசாலா,
மறுபடியும் அண்டார்டிகாவா?
அவர் எப்பயுமே சேர்த்து வச்சுருவாரு.
சரி,
கத்திரிக்காய் தொக்கு, தயிர் பச்சடி, கேசரி, தண்ணி பாட்டில், வழக்கம் போல் வாழையில் மடித்து துணி பையில் போட்டு கொண்டு போய் தேடி தேடி கொடுக்க போகிறோம். இவ்வளோ விருந்து எதுக்காக வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை தியான் அவங்களுடைய பிறந்த நாளுக்காக வாழ்த்தி உணவு கொடுப்பவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய அப்பா ஆதர்ஷ், அம்மா பிரசுதி, சுந்தரபுரம் கோயம்புத்தூர்லேருந்து இந்த விருந்தை கொடுக்குறாங்க. இன்று பிறந்தநாள் காணும் அந்த நல்ல உள்ளம் மென்மேலும் வளர்ந்து எல்லா செல்வங்களும் பெற்று கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் மீண்டும் மீண்டும் அவங்க கையாலையும் நம்ம கையாலையும் உதவணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
விருந்து பற்றி எல்லாம் நான் தெளிவாக சொல்லிட்டேங்க ஐயா.
அண்டார்டிகான்னு. ம்,
அண்டார்டிகாவை பற்றி நீங்கள் சொல்லுங்க ஐயா.
விதவிதமான கிரேவி சாப்பிட்ருப்போம். அது முட்டையில் பல விதமான கிரேவிகள் சாப்பிட்ருப்போம். ஒரு முட்டை டிக்கா கிரேவி சாப்பிட்ருப்பாங்களான்னு கண்டிப்பாக முடியாது. ஏன்னா முட்டையை வச்சு டிக்கா பண்ண முடியாது. இருந்தாலும் அதை நாங்கள் நம்ம யோசித்து ஒரு முட்டையில் ஒரு டிக்கா கொண்டு வரலாம், எப்படி கொண்டு வரலாம், வீட்டிலே தந்தூரி இல்லாதவங்க கூட எளிமையாக பண்ணுறது எப்படின்னா செஞ்சு காட்டுறது தான் இது. ரொம்ப சுவையாகவும் இருக்கும், ரொம்ப ருசியாகவும் இருக்கும். நீங்கள் நாங்கள் சொல்கிற மாதிரி முட்டையை கட் பண்ணிங்கன்னா ஒரு 4 முட்டையை வச்சே நீங்கள் 2 வேளை சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு குவான்டிட்டிஸ் அதிகமாக கிடைக்கிற அளவு நாங்கள் சொல்லுவோம். அதே மாதிரி செய்முறையை பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கடைசி அந்த தந்தூரி டெக்னிக் முடிக்க வெயிட் பண்ணி பாருங்கள்.
ஐயா, டிக்கா அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து அந்த மசாலா மாதிரியெல்லாம் வராது, ட்ரையாக இருக்கும். ஆனால் இது மசாலா,
ஆமாம், மசாலா அந்த டிக்காவோட ஃப்ளேவர் மசாலாக்குள்ளே இறக்குறோம். அதுதான் இந்த விஷயம்.
எனக்கு ஒரு சந்தேகம் ஐயா, அண்டார்டிகாவில் முட்டை கிடைக்குமா?
சொல்லுங்க ஐயா. அண்டார்டிகாவில் ஐஸ் தான் கிடைக்கும். அண்டா டிக்கா மசாலாவுக்கு தேவையான பொருட்கள் பார்க்க போகிறோம்.
முட்டை டிக்கா மசாலா வேக வச்சு உரிச்சு வச்ச முட்டை,
செக்கெண்ணெய் இல்லைண்ணா.
உள்ள தண்ணி இருக்கையா?
ஆமாம் ஐயா, லைட்டாக சாரில் அடிச்சிச்சியா. கெட்டி தயிர், பச்சை மிளகாய், வெந்தயத்தாள், அப்புறம் என்ன கஸ்தூரி மேத்தி, ஃபெனிகிரிக் லீஃப், எதை வேணால் நாங்கள் சொல்லுவோம் ஐயா.
வெந்தய தண்டு.
மல்லித்தழை, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்.
ஐயா இது வெறும் ஜிஞ்சர் பேஸ்ட் மட்டும் தாங்க ஐயா.
அப்படியே கீழே வந்தீங்கன்னா கார்லிக் இருக்குயா.
இது தாங்க ஐயா கார்லிக் பேஸ்ட்டு. பூண்டு அரவை,
பூண்டு அரவை, உப்புத்தூள், கரம் மசாலா தூள், ஜீரகத்தூள், மல்லித்தூள், வரமிளகாய் தூள், மஞ்சள் தூள், ஜீரகம், வெங்காயம், தக்காளி. இவ்வளோ தான் நம்ம அண்டா டிக்கா மசாலா. அண்டார்டிகா கிடையாது, நான் 7 கண்டங்கள்லேருந்து அந்த அண்டார்டிகாவை சொல்ல, அண்டா ஹிந்தியில் முட்டைக்கு பேர் அண்டா. அண்டா டிக்கா மசாலாவுக்கு தேவையான பொருட்கள் இவ்வளோ தான்.
முட்டை டிக்கா மசாலாவுக்கு ஒரு ஸ்பெஷலான மசாலா ஒன்று அரைக்கணும். அது என்னென்னு பார்த்துடலாமா?
ஒரு 6 முட்டை நீங்கள் வீட்டில் எடுக்கிறீங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு பெரிய தக்காளியை 4ஆக கட் பண்ணி சேர்த்துங்க. இது ஒரே ஒரு அரவை தான், முக்கியமான அரவை இந்த டிக்கா மசாலாவுக்கு. இது கூட ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, ஒரு அரை கைப்பிடி அளவு மல்லித்தழை. இவ்வளோ தான். இந்த 3 பொருட்கள் தான் இதுக்கான அரவை. இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வரணும். இது அரைச்சி வரத்துக்குள்ளே முட்டையை வந்து நம்ம எப்படி கட் பண்ணிக்கிறோன்னு பார்க்கலாம். இந்த டிக்கா மசாலாவுக்கு முட்டையை நம்ம கட் பண்ணிக்கிறோன்னு சொன்னோம். இந்த முட்டையை வந்து நம்ம எதில் கட் பண்ணோம்னா எக் கட்டர் தனியாக விற்பாங்க கடையில், அந்த அளவு நீங்கள் கட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் நல்ல ஷார்ப்பான நைஃப் இருந்ததுன்னா பக்கத்தில் சுடு தண்ணி வச்சுங்க. சுடு தண்ணி அந்த நைஃபோட டிப்பை மட்டும், முனையை மட்டும் சுடு தண்ணியில் விட்டுட்டு ஒரு முட்டையை 4ஆக கட் பண்ணணும். நீட்டு வாக்கில் கட் பண்ணணும் 4ஆக. ஓகேங்களா? இப்போ நான் கட் பண்ணுறேன் பாருங்க, இதே மாதிரி கட் பண்ணி அப்படியே. இது நீங்கள் வந்து நைஃப்பில் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு. அதனால் இந்த மாதிரி கட்டர் வாங்கினீங்கன்னா இந்த பிளாஸ்டிக் பொருள்லாம் விற்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கடையில் கிடைக்கும். இல்லை நீங்கள் வந்து சமையல் பொருட்கள் வாங்குற கடையிலையும் கிடைக்கும். ரொம்ப சீப்பானது தான். இதை கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஷேப்பும் அழகாக வரும். நீங்கள் நீட்லேயும் கட்டலாம், நடுவுலையும் வச்சு கட் பண்ணலாம். நாங்கள் நடுவாக்கில் கட் பண்ணியிருக்கோம். இப்போ நீட்டில் ஒன்று கட் பண்ணி காட்டுறோம் பாருங்க. அப்படியே நீட்டில் இப்படி வச்சு ரொம்ப ஈஸி, கஷ்டமே இருக்காது. ஒரு ப்ரெஸ் பண்ணால் போதும். நம்ம இப்போ நமக்கு வேண்டியது எல்லாமே ரவுண்டு வாட்டம் தான். இப்போ எல்லாமே இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கணும். கிட்டத்தட்ட எத்தனை பீஸ் வருது பாருங்கள். 1 2 3 4 5 6 7 8 9. ஒரு முட்டையில் 9 பீஸ் வருது. அதனால தான் நான் வந்து நீட்டு பண்ணாமல் இந்த சைடில் போட்டேன். பார்க்குறதுக்கும் ஒரு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால் இந்த ஷேப்பில் போட்டால் ஷேப் சூப்பராக இருக்கும். அப்படியே இறக்கிக்கலாம்.
தம்பி சென்னையிலேருந்து வந்திருக்காருங்க. எதுக்காக வந்திருக்காரு?
சென்னையிலேருந்து வந்து முட்டை போட்டார். போட்ட முட்டையை அவரே கட் பண்ணி பல பீஸுகளாக ஆக்கிட்டு இருக்கிறார்.
உங்களை பார்க்கலான்ட்டு தான் வந்தேன். உங்களோட தீவிர ரசிகன் நான். ஆர்டிஎக்ஸ் மாஸ்டரும் சாங் மாஸ்டரும் தீவிர ரசிகன் நான். உங்கள் கையால் சாப்பிட்லான்ட்டு சரி அந்த குடுப்பனை இன்னைக்கு வந்துக்குது, அதனால் வந்துக்கிறேன் நான்.
ஆ ஆ
கடாய் சூடாக இருக்குது. இப்போ ஒரு 6 முட்டைக்கு ஒரு 80 ml செக்கெண்ணெய் சேர்த்துக்கிறோம்.
ஐயா சேர்த்துக்கிறோம் இல்லை, சேர்த்துக்கங்க.
சொல்லுங்க, சேர்த்துக்குங்க. இப்போ எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்குது. இந்த நேரத்தில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகம், டேபிள் ஸ்பூன் ஜீரகம் வாசனைக்கு செரிமான தன்மைக்கும். நம்ம சைடில் பார்த்தீங்கன்னா அதிகம் நம்ம சோம்பு சேர்ப்போம். நான்வெஜ்ஜில் நம்ம சோம்பு சேர்ப்போம் வாசனைக்கு. நார்த் இந்தியன் ஜீரகம் சேர்ப்பாங்க.
ஒரு 2 பெரிய வெங்காயம் நீட்டு வாக்கில் கட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எந்த ஷேப் பிடிக்குதோ நீங்கள் நறுக்கி கூட சேர்க்கலாம். நம்ம அதிக பேருக்கு பண்ணுறதால நீட்டு வாக்கில் கட் பண்ணியிருக்கோம். நல்லா கண்ணாடி படம் வந்தால் போதும்.
கண்ணாடி போட்டாங்களா ஐயா?
கண்ணாடி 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 பதம் வந்தால் போதும். ரொம்ப டீப்பாக நம்ம பிரியாணிக்கு மாதிரிலாம் வதக்கணும்னு அவசியம் கிடையாது. வெங்காயம் நம்ம எதிர்பார்த்த மாதிரி கண்ணாடி பதத்தில் வந்துடுச்சு. ஸோ இந்த நேரத்தில் 6 முட்டைக்கு வெறும் 30 கிராம் பூண்டு மட்டும் இப்போதைக்கு சேர்த்துங்க. மசாலா முடியும் போது தான் இஞ்சி சேர்க்கணும். ஜான் மாஸ்டர் சொல்லியிருப்பார் இதை பற்றி. ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்தா அடி பிடிக்கும்.
அடிப்பிடிக்கும்.
ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய் தூள், ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகத்தூள், ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா. இவ்வளோதாங்க இதுக்கான தூள் ஐட்டம். இந்த நேரத்தில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறோம்.
தேவையான அளவு தண்ணீர்.
மசாலா வாசனை வருதுங்களா? முன்னாடியே சொன்ன மாதிரி பூண்டு முன்னாடி சேர்த்தாச்சு. எல்லா மசாலாவும் சேர்ந்து அந்த பச்சை வாடை போனதுக்கப்புறம் கடைசியாக தான் இந்த இஞ்சி அரவை சேர்க்கணும். பூண்டு சேர்த்தத விட ஒரு 10 கிராம் அளவு அதிகமாக இஞ்சி சேர்த்துங்க. 40 கிராம் அளவு இஞ்சி அரவை, ஒரு 40 கிராம் இஞ்சி அரவை. நம்ம மசாலா பச்சை வாடை போகிற அளவு அப்படியே வதக்கிட்டு இருக்கிறோம். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் நல்லா ததும்பி மேலே வரும். மேலே வரும்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு ஒரு அரவை மசாலா கொடுத்தோம் பார்த்தீங்கன்னா தக்காளி, பச்சை மிளகா, கொத்தமல்லி அதை சேர்க்கணும். அந்த எண்ணெய் வந்ததுக்கப்புறம் தான் இந்த டிக்கா மசாலாவுக்கு சேர்க்கணும். இப்போ மசாலா சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்குது. எண்ணெய் வர முடிக்க வெயிட் பண்ணுவோம். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்புத்தூள். இப்போ நான் சொன்ன மாதிரி எண்ணெய் நல்லா மேலே ததும்பி வருது. இந்த நேரத்தில் ஒரு 80 ml அளவு கெட்டி தயிர் சேர்த்துக்கிறோம். சேர்த்துக்குங்க, நான் சேர்த்துக்கிறேன். தயிர் வந்து பார்த்திங்கன்னா மசாலா எல்லாத்தையும் இழுத்து டைட் ஆகிக்கிடும். அதே சமயத்தில் இந்த மசாலாவுக்கு தேவையான டிக்காக்கு ஏற்ற அளவு ஒரு புளிப்பு சுவையும் கொடுக்கும்.
நம்ம அரைக்க கொடுத்த தக்காளி, மல்லித்தழை, பச்சை மிளகாய் பக்காவாக அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இப்போ சேர்க்க போகிறோம்.
இப்போ நல்லா கொதிச்சு வர முடிக்க வெயிட் பண்ணுவோம். முன்னாடி எப்படி எண்ணெய் வந்து தயிர் கூட சேர்ந்து வந்ததோ அதே மாதிரி இப்போ நம்ம அந்த அரவை கலவை சேர்த்தோம் பார்த்தீங்களா, அது கூட எண்ணெய் மேலே ததும்பி வர முடியும் வெயிட் பண்ணிவிட்டு அப்படியே நெருப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு முட்டையை இறக்கணும். இதே உங்களுக்கு இந்த பச்சை கலர் பிடிக்கல என்னமோ நம்ம என்ன பண்ணணும்னா காஷ்மீர் ரெட் சில்லி சேர்த்துக்கலாம்.
அருமையாக டிக்கா மசாலா கொதிச்சுட்டு இருக்கு. இந்த நேரத்தில் நம்ம அவிச்சு உரிச்சு வெட்டுன முட்டையை சேர்த்துக்க போகிறோம்.
நம்ம கட் பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ ஸ்லைசஸ் கிடச்சிருக்கு பாருங்க.
கடைசியாக நம்மளுடைய வெந்தய தலை,
கஸ்தூரி மேத்தி அப்படியே ஒரு ரெண்டே கிண்டு. இந்த மஞ்சள் கருவு எல்லாம் கரைஞ்சி அப்படியே டிக்கா நல்லா டைட்டாக திக்காக ஆகும்.
பதமாக இதமாக
இந்த மஞ்சள் மட்டும் அப்படியே கரைஞ்சி அப்படியே கிரேவி ஃபுல்லாக திக்காக்கும். டிக்கா மசாலா சூப்பராக ஆகிட்டு பாருங்க. அவ்வளோதான். இதை வச்சு நம்ம எது கூட வேணாலும் சாப்பிட்லாம்.
நம்ம கோழிக்கறி பிரியாணியோடு வைக்க போகிறோம் ஐயா. அருமையான அண்டார்டிகா மசாலா தயார்.
ஏ சாங், கறிலாம் கொதிச்சு வந்துட்டு இருக்கு.
இந்த நேரத்தில் பாஸ்மதி அரிசி இறக்கிறேண்ணா.
சிக்கன் பிரியாணி.
சிக்கன் தம் பிரியாணி. என்ன கறி
ம்.
நம்ம முட்டை டிக்கா மசாலாக்கு தந்தூரி ஃப்ளேவர் கொடுக்க போகிறோம். தந்தூரி எல்லாம் தந்தூரி ஃப்ளேவர் எப்படி கொடுக்கணும், இந்த மாதிரி கறி துண்டுகளை உருவாக்கி நம்ம இப்போ செய்வோம். டெக்னிக்கை பாருங்கள். நம்ம டிக்கா மசாலா செஞ்ச பாத்திரத்தை வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றி இப்போ தந்தூரி ஃப்ளேவர் வர வைக்க போகிறோம். அதுக்கு மொதல் தட்டு வச்சுக்கிறோம். அப்படியே சென்டராக்கு தட்டு வச்சு ஒரு ப்ரெஸ் ஒரு அமுத்திங்க.
கையில் எடுங்கய்யா.
கையில் தாங்க எடுக்கிறேன். கறி துண்டுகள் இதில் அப்படியே கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கிறோங்க. அந்த சோம்பு அப்படியே அந்த வறுபடும் போது வருதுங்களா புகை, இதில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி அப்படியே கறி துண்டோட வாசனை தான் தந்தூரி வாசனை கிடைக்கும். அதே சமயத்தில் நம்ம சோம்பு அந்த மணத்துக்காக சோம்பு போட்டிருக்கோம். இந்த கறியோட வாசனையும் அந்த சோம்போட வாசனையும் அந்த மொத்த அந்த டிக்கா மசாலாக்குள்ளே இறங்கி ஒரு சூப்பரான முட்டை எக் டிக்கா மசாலா ரெடி. ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் அதிகபட்சம் ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சா போதும். அந்த வாசனை இப்போ திறக்கும் போது பாருங்க, மொத்த புகை அப்படியே வாசனையோடு இருக்கும். சோம்பு ஃபுல்லாக பொசுங்கி அந்த சோம்போடைய வாசனை அந்த கறியோட வாசனை இந்த நம்ம கிரேவி ஃபுல்லாக இறங்கிருக்கும்.
நான் ஆர்டிஎக்ஸ் தம் உடச்சலாமா?
நம்ம உடைக்கிறேங்க. 20 நிமிஷத்துக்கு மேலே ஆகுது கரெக்டாக.
அட்டா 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 அட்டா, சிறப்பு சிறப்பு.
உள்ளேருந்து வருது பாருங்க மசாலா.
ம்.
ஃபேவரட் கேசரி ரெடி ஆயிடுச்சா?
பக்கா ரெடிண்ணா, அப்படியே பார்சல் போட போகிறோம்.
கத்திரிக்காய் ரெடிங்களா?
கத்திரிக்காய் தொக்குயா.
பா, என்ன ஐயா ஏதோ புகைலாம் போட்டுருந்தீங்க?
ஆமாம் ஐயா, டிக்கா ரெடி பண்ணியிருந்தேன் ஐயா.
டிக்கா
முட்டையில் ஒரு டிக்கா. முட்டையை தந்தூரில் விட்டாலே செய்ய முடியாது அது. ஏன்னா வந்து உடச்சிக்கும், அது வெடிக்க ஆரம்பிக்கும், செய்யவும் முடியாது.
ம்
ஸோ அவங்க இருந்தாலும் முட்டையிலும் டிக்கா சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டிக்கா மசாலாவாக வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதா இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்கோம்.
சொல்லுங்கள் ஆகாஷ், எப்படி இருக்கு சாப்பிட்டு சொல்லுங்கள். நீ அவன் தட்டை பார்த்துக்கிட்டீங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
எப்படி சொல்கிறாரு அந்த வாசனை
அவரு இதுக்காகவே சென்னையிலேருந்து வந்தவருண்ணா.
மந்திரம் போடுறீங்க, நீ சொல்ல மாட்டாரு.
அதான் தெரியல. சென்னை போய் தான் சொல்லுவார் போல இருக்குங்க அவரு.
சரி.
இல்லைண்ணா சூப்பராக இருக்குண்ணா.
ம்
அந்த சிக்கன் இது பண்ணுவோம்ல, அந்த தந்தூரி ஃப்ளேவர், சிக்கன் ஃப்ளேவர், அந்த மாதிரியே இருக்கு முட்டை. சூப்பராக இருக்கு.
ஸோ சிக்கன் டிக்கா பண்ணுற மாதிரியே இருக்குன்ற.
சிக்கன் டிக்கா.
நிஜமாவே டிக்கா மசாலா ஒரு சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஸ்டைலில் டிக்கா மசாலா சாப்பிட்றதுன்றது ஒரு புதுவிதமான ருசி. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எது கூட வச்சு வேணாலும் இதை சாப்பிட்லாம். நாங்கள் பிரியாணிக்கு காம்பினேஷன் அட்டகாசமாக இருக்குது. இன்னும் சொல்ல போனால் அந்த பக்கத்து தட்டுலேருந்து அந்த தந்தூரி வாசனை காற்றுல அந்த சோம்பு வாசனை நமக்கு வருது.
இந்த சைடு.
அந்த தட்டில் தான் குறியா இருக்கீங்க நீங்கள்.
இல்லைங்க, தந்தூரி வாசனை, அந்த தந்தூரி ஃப்ளேவர் வாசனை இந்த இப்படி காற்று இப்படி போகிறதால இப்படி வருது.
அதனால தாங்க ஐயா நான் இந்த பக்கம் திரும்பி நிற்கிறேன்.
சூப்பராக டிஃப்ரெண்ட்டான செய்முறை. அந்த அரவை மட்டும்தான், ஒரே ஒரு அரவை தான், மற்றபடி ரெகுலர் மசாலா தான். ரொம்ப சிம்பிளாக வீட்டிலே பண்ணோம் ஒரு தந்தூரி டிக்கா மசாலா.
இந்த முட்டையை ஒவ்வொரு டைம் சாப்பிடும் போதுனா அந்த புகையோட இந்த ஃபீல் வந்து நல்லாவே தெரியுது. டிக்கானாலே அந்த புகையோடைய அந்த ஃபீல் இருக்கணும். அந்த ஃபீல் மொத்தமாகவே இந்த முட்டையில் இறங்கி நல்லாவே தெரியுது. நம்ம போட்ட அந்த பச்சை மசாலா, அதோட சிறு புளிப்பு, மிதமான காரம், இந்த மஞ்சக்கரு எல்லா மசாலாலையும் கலந்து அது ஒரு கெட்டித்தன்மையோட. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து மஞ்சக்கருவை சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். மற்றவங்களுக்கு பிடிக்குதோ இல்லையா, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஒரு ஃபீல் வந்து புதுவிதமாக இருக்குது. உண்மையிலேயே அட்டகாசமான ஒரு சைடிஷ் வந்து இன்னைக்கு சூப்பராக இருக்குது.
இதே அப்படியே கொண்டு போய்ட்டு சூடோட சுவையோட நம்ம ஏழை மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
போலாங்களா?
கண்டிப்பாக. கோழிக்கறி பிரியாணி.
இது கூடிய எக் டிக்கா மசாலா, இன்னைக்கு செஞ்ச ஸ்பெஷலான டிக்கா மசாலாவும் கொடுக்குறோம்.
விஜயாக்கா,
பைனாப்பிள் கேசரி இந்த வச்சிருவோம்னே, இந்த பார்சல் போட்டுகிட்டே இருக்கோம்.
உள்ளே வைங்கக்கா. இதை முடிச்சிருங்க. அதுக்கு அடுத்தது
கத்திரிக்காய்.
தியான் அவர்களுடைய பிறந்தநாளுக்காக கோயம்புத்தூர்லேருந்து பிரியாணி கொடுத்துருக்காங்க பாட்டி.
சரி சரி, நல்லா இருக்கணும், இல்லை கோடீஸ்வரனாக இருக்கணும். அந்த வண்டி தள்ளணும்னு நான் நல்லா இருந்தேன், நான் நேர்ந்துக்கிட்டே இருந்தேன் பெற்றவங்க.
ஐயா தியான் அவர்களுடைய பிறந்தநாளுக்காக கோயம்புத்தூர்லேருந்து விருந்து கொடுத்துருக்காங்க, சாப்பிடுங்க ஐயா.
கோயம்புத்தூர்லேருந்து கொடுத்து அன்பளிப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நல்லது. முருகர் உங்களை வாழ்த்துவார்.
தியான் அவர்களுடைய பிறந்தநாளுக்காக கோயம்புத்தூர்லேருந்து விருந்து கொடுத்துருக்காங்க ஐயா. சிக்கன் பிரியாணி இருக்குங்க ஐயா, சாப்பிடுங்க
ஐயா. முருகா
கொடுத்த அன்னதானம் கொடுத்த சாமி எப்போதும் இது நிலைக்கணும் சாமி. அரோகரா.
அவர் 100 ஆண்டு நல்லபடியாக நல்லா இருக்கணும் சாமி.
ஐயா, தியான் அவங்களுடைய பிறந்த நாளுக்காக கோயம்புத்தூர்லேருந்து கொடுத்துருக்காங்க ஐயா. சிக்கன் பிரியாணி இருக்குங்க ஐயா, சாப்பிடுங்க ஐயா. தியான் அவங்களுடைய பிறந்த நாளுக்காக கோயம்புத்தூர்லேருந்து சிக்கன் பிரியாணி கொடுத்துருக்காங்க ஐயா.
பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். அவர் வாழையடி வாழையாக வம்சம் வளர்ந்து சீரும் சிறப்பும் செல்வங்களையும் பெற்று அவர் இருக்கிற இடத்துல பொன்னும் பொருளும் வளர்ந்து அவர்களும் அவர் குடும்பத்தார் அனைவரும் நோய் நொடி இல்லாமல் தீர்க்காயுசா இருக்க என்னை படைத்த இறைவன் நான் மன்றாடி வேண்டிக்கிறேன்.
ஐயா, தியான் அவங்களுடைய பிறந்த நாளுக்காக கோயம்புத்தூர்ல இருந்து பிறந்தநாள் விழாவுக்கு விருந்து கொடுத்துருக்காங்க.
எல்லாம் நல்லா இருக்கணும், பிள்ளை குட்டியெல்லாம் நல்லா செழிப்பாக இருக்கணும், நல்லா இருக்கணும், ஈஸ்வரா.
நல்லபடியாக இருக்கணும், நல்லபடியாக வாழ்க்கை.
அம்மா, தியான் அவங்களுடைய பிறந்தநாளுக்காக கோயம்புத்தூர்லேருந்து விருந்து கொடுத்துருக்காங்க. தியான் அவங்களுடைய பிறந்தநாளுக்காக கோயம்புத்தூர்லேருந்து கொடுத்துருக்காங்க ஐயா. சிக்கன் பிரியாணி இருக்குங்க ஐயா, சாப்பிடுங்க.
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூற்றாண்டு பிள்ளையார் விட்டு விநாயகருடைய அருளால் அந்த பொண்ணு நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பமும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும்.
அம்மா, தியான் அவங்களுடைய பிறந்தநாளுக்காக கோயம்புத்தூர்லேருந்து விருந்து கொடுத்துருக்காங்க.
கொடுத்தவங்க குடும்பம் வாழையடி வாழையா வம்சம் வளர்ந்து அவங்களுக்கு நோய் நொடி இல்லாத வாழ்வா அந்த விநாயகர் நிச்சயம் நிறைவேற்றுவார்.
வாழையடி வாழையா வம்சம் குலகோத்திரம் நீண்ட ஆயுசோட நல்லா இருக்கணும். மீண்டும் 1000 பேருக்கு தர்றது 2000 பேருக்கு கொடுக்கணும்.
இன்னைக்கு அவங்களுக்கு நிறைஞ்ச ஆயுசு கடவுள் கொடுத்து நோய் நொடி இல்லாத வாழ்வு கொடுத்து என்றைக்கு பெருகி பேரும் புகழ பார்க்கணும்.
தியான் அவங்களுடைய பிறந்தநாளுக்காக கோயம்புத்தூர்லேருந்து விருந்து கொடுத்துருக்காங்க.
நல்லா இருக்கும் ஐயா, உங்கள் புள்ள குட்டி நல்லா இருக்கணும், மக்க மாட்டி நல்லா இருக்கணும், கணபதி வாசல நல்லா இருப்பாங்க.
நல்லா இருக்கட்டும்,
நல்லா இருக்கட்டும். மகாராஜ் கோயம்புத்தூர்ல இருந்து குட்டி அமிச்சிச்சு மக்கா மாதிரி நல்லா இருக்கணும்.
தியான் அவர்களுடைய பிறந்தநாளுக்காக கோயம்புத்தூர்லேருந்து விருந்து கொடுத்துருக்காங்கம்மா.
அவங்களுக்கு எங்கள் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். என்றைக்கும் நல்லா இருக்கும், 100 ஆயுசுக்கு நிறைஞ்ச செல்வத்தோடு வாழணும்.
இப்போ மக்கள் பார்த்துருப்பாங்கண்ணா அண்டார்டிகாவை எப்படி செய்யணும்னு.
ஆமாம்,
அதே மாதிரி செய்முறையில் நீங்களும் செய்யுங்க. நாங்களும் ருசிச்சோம். பார்சல் போட்டு ரோட்டோர உணவு கஷ்டப்படுற மக்களை பார்த்து தேடி தேடி கொண்டு போய் கொடுத்துருக்கோம். இந்த விருந்தெல்லாம் எதுக்காக கொடுத்தோன்னு பார்த்தோம்னா, குழந்தை தியான் அந்த குழந்தையோட பிறந்த நாளுக்காக வாழ்த்தி உணவு கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தோம்னா அப்பா ஆதர்ஷ், அம்மா பிரசுதி, கோயம்புத்தூர்லேருந்து கொடுக்க சொன்னாங்க. அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே நம்ம இன்னைக்கு சிறப்பான முறையில் விருந்து கொடுத்தாச்சு. இந்த பிறந்தநாள் மட்டும் அவங்க மட்டும் கொண்டாடாமல் இந்த மாதிரி கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கும் விருந்து கொடுத்து அவங்களையும் சந்தோஷப்படுத்தின அந்த நல்ல உள்ளம் இன்னும் மென்மேலும் வளர்ந்து எல்லா செல்வங்களும் பெற்று நூறாண்டு காலம் வாழணும் என்று இன்னைக்கு பசியாறின ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதே மாதிரி வித்தியாசமான ஸ்பெஷலான உணவெல்லாம் நீங்களும் கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்காக இருக்கட்டும், குழந்தைகளுக்காக இருக்கட்டும், முதியவர்களுக்காக இருக்கட்டும், நீங்களும் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்குது, ஃபாலோ பண்ணுங்கள்.